வணக்கம் முக்கிய செய்திகள் மாமல்லபுரத்தில் தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது மேலும் இப்பணி ஜூலை மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சூறைக்காற்று மற்றும் புயல் எச்சரிக்கையின் காரணமாக நாகப்பட்டினம் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி நானூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளின் விலை நான்கு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி இருநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழ்நாடு அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கான அரசாணை இரண்டு வாரங்களில் வெளியிடப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது பவானிசாகர் அணையிலிருந்து இரண்டாம் போக புன்சை பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறக்க அரசு உத்தரவிட்டுள்ளது தமிழகத்தில் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற திட்டத்தை முதலமைச்சர் மு க அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் தமிழகத்தில் இன்று திருவாரூர் நாகப்பட்டினம் ராமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை அவனியாபுரத்தில் வருகின்ற பதினைந்தாம் தேதியும் பாலமேட்டில் பதினாறாம் தேதியும் அலங்காநல்லூரில் பதினேழாம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது சென்னை மெரினா கடற்கரையில் முன்னூறு கடைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க சென்னை மாநகராட்சிக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது தமிழகத்தில் புகையில்லா பண்டிகையை கொண்டாட பொதுமக்களுக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வேண்டுகோள் விடுத்துள்ளது சென்னை பூந்தமல்லி போரூர் இடையிலான பத்து கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் பாதையின் பணிகள் முழுமையாக நிறைவடைந்துள்ளது இதனைத் தொடர்ந்து இன்று சோதனை ஓட்டம் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மதுரையில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க பனிரெண்டாயிரம் காளைகள் ஐயாயிரம் மாடுபிடி வீரர்கள் முன்பதிவு செய்துள்ளனர் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நயனார் நாகேந்திரன் அவர்களை இன்று சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாமக்கலில் முட்டை ஒன்றின் பண்ணை கொள்முதல் விலை இருபது காசுகள் குறைந்து ஐந்து ரூபாய் அறுபது காசாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது சென்னை சைதாப்பேட்டையில் இருபது கோடியில் இருபத்தி ஐயாயிரம் சதுரடி பரப்பளவில் அதிநவீன கூடம் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டது தமிழ்நாடு முழுவதும் ஐந்து நாட்களுக்குள் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டுவிடும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னையில் வருகின்ற பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் வாக்காளர் பட்டியல் திருத்த சிறப்பு முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் தாவேகா நிர்வாகிகள் நெடுஞ்சாலை அதிகாரிகள் உட்பட பதினைந்து பேர் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர் காசா அமைதி திட்டம் குறித்து இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அவர்கள் தொலைபேசி மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் உரையாடினார் தமிழ்நாடு உட்பட பத்து மாநிலங்கள் மூன்று யூனியன் பிரதேசங்களில் எஸ்ஐஆர் மூலம் இதுவரை ஆறு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பையொட்டி கடந்த ஒன்பது நாட்களில் எட்டு லட்சம் பேர் தரிசனம் செய்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சத்தீஸ்கரின் சுக்மா மாவட்டத்தில் அரசின் சரணடைதல் மற்றும் புனர்வாழ்வு திட்டக் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு இருபத்தி ஆறு நக்சல்கள் போலீசில் சரணடைந்தனர் சென்னை வர்த்தக மையத்தில் தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது ஐநூறு சதவீதம் வரி விதிக்க ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஆதார் கார்டை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கால அவகாசம் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் சிறப்பு பார்வையாளராக மூன்று பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் தமிழகத்தில் பொங்கல் பரிசுத் தொகை மற்றும் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் நான்கு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட சென்னை கன்னிமாரா நூலகத்தினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டலன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் சென்னையில் இன்று நாற்பத்தி ஒன்பதாவது புத்தகத் திருவிழா நந்தனம் ஓஎம்சிஏவில் இன்று தொடங்கி வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது ஸ்ரீஹரிகோட்டாவில் வருகின்ற ஜனவரி பனிரெண்டாம் தேதி செயற்கை கோள் விண்ணில் ஏவப்பட உள்ளதைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட பழவேற்காடு மீனவர்கள் ஜனவரி பனிரெண்டாம் தேதி கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது ஓம்பேட்டையில் ஜிஎஸ்டி சாலை ராதா நகர் இடையிலான ரயில்வே சுரங்கப்பாதையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் சென்னை மாநகரில் பனிரெண்டு காவல் ஆணையர்களை பணியிட மாற்றம் செய்து காவல் ஆணையர் அருண் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் திண்டுக்கலில் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நான்கு கோடி ரூபாய் செலவிலான நூத்தி பதினொன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் இது நம்ம ஆட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற போட்டிக்கான இணையதள முன்பதிவினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதால் சென்னை கடலூர் நாகை எண்ணூர் காட்டுப்பள்ளி புதுச்சேரி காரைக்கால் பாம்பன் தூத்துக்குடி ஆகிய துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்ற வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது திராவிட மாடல் ஆட்சியில் நான்கரை ஆண்டுகளில் ஒரு கோடியே தொன்னூற்றி ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்து சாதனை படைத்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் உலக புகழ் பெற்ற மதுரை அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு ஜல்லிக்கட்டு பணிக்கான பந்தல் கால் நடப்பட்டது பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளுக்கு வருகின்ற ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது அதற்கு பதிலாக பிப்ரவரி ஏழாம் தேதி சனிக்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் தனது ஒன்பதாவது பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளார் ஜனவரி மாதம் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய இரண்டு புள்ளி ஏழு ஆறு டிஎம்சி நீரை வழங்க கர்நாடகாவிற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமையவுள்ள நான்கு வழிச்சாலை சாலை மேம்பாலத்திற்கான டெண்டருக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது தமிழகத்தில் கோடைக்காலத்தின் மின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் அனல் மின் நிலைய திட்டங்களை விரிவுபடுத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் ஸ்ரீவாணி தரிசன டிக்கெட்கள் ஆன்லைனில் வழங்கி அதே நாளில் சுவாமி தரிசனம் செய்ய தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழக அமைச்சரவைக் கூட்டத்தில் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் மற்றும் உங்க கனவு சொல்லுங்க என்ற புதிய திட்டம் ஆகியவற்றிற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையையொட்டி இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்துறை அறிவித்துள்ளது எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இரண்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக ஜனவரி பனிரெண்டாம் தேதி தாவேக்க தலைவர் விஜய் அவர்கள் நேரில் ஆஜராக சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பின் இதுவரை பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி ஆறுநூறு பேர் பெயர் சேர்க்க மற்றும் நீக்க விண்ணப்பித்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி மதிப்புள்ள ஐபோன்களை ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்துள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு அறுபத்தி ஒரு புதிய பேருந்துகளின் சேவையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நினைந்திருங்கள் நன்றி வணக்கம்